கபூர் அடிக்க போறான், காணிக்க போறான். ஷேகுமார்கள்ட்ட பேனையை கொடுத்து திருப்பி வாங்குறான். அவர் தூ வாங்கிட்டு திரும்ப தந்த அந்த பேனை மார்க்ஸ் போட்டுருமா? அவ ஓதி தந்த பேனையில கரெக்டான ஆன்சருக்கு நீ கோடு போட்டுருவியா? நீ முடியுமா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் நாம? அப்ப ஈமான் அந்த இடத்துல தோத்து போகுது. அதே மாதிரி சூரத்துல் பக்கராவுல இருநூத்தி பதினாலாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், அம் ஹசிப்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னா வலம்மா யாத்திக்கும் மஸலுல் லதீன ஹலவ் மின் கப்லிக்கும் மஸ்ஸத்துஹுமுல் பஸ் பஅஸா மஸ்ஸத்துஹுமுல் பஅஸா வதர்ரா வஸுல்சிலு ஹத்தா யகூல ரசூலு வல்லதீன ஆமனு மஅஹு மத்தா நஸ்ருல்லாஹ். சூரத்துல் பக்கராவுல இருநூத்தி பதினாலாவது வசனம். அவர்கள் எண்ணிக்கொண்டார்களா லேசா சொர்க்கம் நுழைந்திரலாம் என்று எண்ணிக்கொண்டார்களா? லேசா சொர்க்கம் நுழைஞ்சிடலாம், அப்படியே சொகுசா இருந்துக்கிட்டு அப்படியே சொர்க்கம் நுழைஞ்சிடலாம் என்று எண்ணிக்கொண்டாங்களா? இல்ல, அவர்களுக்கு முன்னால் இருந்தவர்களுக்கு சோதனை வராம லேசா போய்த்திடலாம் என்று நினைச்சிட்டாங்களா? முன்னால் இருந்தவர்களுக்கு எப்படி சோதனைகள் வந்துச்சு தெரியுமா? அவர்களுக்கு பிரச்சனைகளும் கெடுதிகளும் எப்படி வந்துச்சு தெரியுமா? அவர்களுக்கு அனுப்பப்பட்ட தூதரும் தூதரோடு இருந்தவர்களும் ஆட்டம் கண்டார்கள். என்ன சொன்னாங்க? அல்லாஹ்வோட உதவி எப்ப வரும் என்று கேட்டார்கள். அந்த அளவுக்கு சோதிக்கப்பட்டாங்க. அவங்களுக்கு நடந்தது நடக்காமல லேசா சொர்க்கம் போய்த்திடலாம் என்று நினைச்சிட்டீங்களா அப்படின்ற அல்லாஹ் தாலா இந்த வசனத்துல கேட்டுட்டு தொடர்ந்து சொல்றான், அலா அறிந்து கொள்ளுங்கள், இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், அல்லாஹ்வோட உதவி ரொம்ப அருகில தான் இருக்குது, பக்கத்துல இருக்குது அப்படிங்கிறான். என்ன அர்த்தம்? இன்னும் கொஞ்ச நேரத்தில் அல்லாஹ் நமக்கு விடுதியை திறப்புறான், நமக்கு நிவாரணத்தை திறப்புறான், கஷ்டத்தை போக்க போறான். அந்த போர்டரை கொஞ்சம் பொறுமையா இருந்து தாங்க முடியல, அவடத்தையே இணைய வச்சாச்சு, இவிடத்தையே தொழுகையை விட்டாச்சு. சிலர் வந்து திரும்ப திரும்ப எக்ஸாம் எழுதினோம், பாஸ் ஆகலை, தொழுகையை விட்டவன்லாம் இருக்கிறான். தொழுகையை விட்டு போட்டே நிற்கிறவங்க இருக்கிறாங்க. நாங்கள் எவ்வளவு செஞ்சோம். ஒரு பயோ படிக்கிற மாணவன் சொல்லலாம், மூணு தடவை எழுதினா மூணு தடவை ஃபெயிலு, எதுக்கு நான் தொழணுங்கிறான், எதுக்கு நான் தொழணும் அப்படிங்கிறான். ஆக இந்த சோதனைகள் வெறும் அது எல்லா ரூட்லையும் பெறும். நாம் படித்தோம், ஜொப்பு கிடைக்கல, தொழில் செஞ்சோம், ஒன்றும் செய்ய முடியலை, எவ்வளோ உழைச்சாலும் சம் பெருகுதில்லை, நிற்குதில்லை, வைஃபில் பிரச்சனை, கணவனில் பிரச்சனை, பிள்ளைகளால் பிரச்சனை. நம்ம எவ்வளோ மார்க்கத்தை கொடுத்து மார்க்கத்தோடு வளர்க்குறோம், பிள்ளை ஒன்று இப்படியா போச்சு, அந்த பிள்ளை தூள் பாவிக்குது, இந்த பிள்ளை எவனையும் லவ் பண்ணுது. அப்போ இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு உள்ளாகுவோம், தலை காட்ட முடியலை, இப்படியெல்லாம் பிரச்சனை வரும். வரும்போது எப்படி நடந்து கொள்ளணும், என்ன செய்யணும்? அப்ப அல்லாஹ் திருக்குர்ஆன்ல என்ன சொல்லலாம்? நபியே நீங்க நன்மாராயணம் சொல்லுங்க. யாருக்கு? பொறுமையா இருக்கிறவர்களுக்கு. பொறுமையா எப்படி இருக்கிறது? இஸ்லாமிய அடிப்படையில சோதனைகளை நாலு அமைப்புல நாங்க என்ன செய்யலாம், முன்னோக்கலாம். சோதனைகளை நாலு அமைப்பில் நாங்கள் என்ன செய்யலாம், முன்னோக்கலாம். அதை சொல்லுவாங்க ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் என்று சொல்லுவாங்க. இஸ்லாமிய அடிப்படையில் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கிறது வந்து நாலு அமைப்பு. அவ்வளோதாங்க. வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டே போகலாம். முதலாவது கலாக்கதிரை நாம நம்புறது, விதியை நாங்கள் நம்புறது. இந்த விதியை நாங்கள் நம்பிட்டோம்னா என்ன பிரச்சனை வந்தாலும் நாம ரிலாக்ஸாக தூங்கலாம், எங்கேயுமே நமக்கு கவலை வராது. சூரா ஹதீதுல இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்றான், உங்களுக்குள்ளேயும் இந்த பூமியிலேயும் உங்களுக்குள்ளேயும் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் இல்லா ஃபி கிதாபி மின் கபிலி அன் நப்ரஹா, உங்களை இந்த உலகத்தை படைக்கிறதுக்கு முன்னாடியே நாம் எழுதிட்டோம் அப்படிங்கிறான். அப்ப நமக்கு என்ன நடந்தாலும் முதல்ல நமக்கு என்ன பொறுமை வருமெண்டா, அல்லாஹ் எழுதினது, அல்லாஹ்ட கல்லா கதிர், அல்லாஹ்ட நாட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு என்ன செஞ்சிடும், முதல்ல வந்துடும். சும்மா ஒரு மேசையிலேருந்து ஒரு கிளாஸ் கீழே விழுந்துட்டு, ஒரு சின்ன ஒரு சோதனை, ஒரு சின்ன சோதனை, ஒரு கிளாஸ் கீழே விழுந்து உடஞ்சிட்டு, ஒரு ஒரு ஐநூறுரூவா பொறுமதி உடஞ்சி போச்சு. என்ன இதை யார் கொண்டாந்து வச்சேன்னு பிள்ளைக்கு கத்துவோம், பொண்டாட்டிக்கு பண்ணிக்கிட்டு இருக்க நீ, அதை திட்டுவோம். யார் ரூமுக்குள்ளே வந்தது, எதுக்கு இதுக்குள்ளே வரணும் அப்படி என்போம். நமக்கே ப்ரெஷர் கூடிடும், சத்தம் வந்துடும். அந்த நம்மளை கண்டு பிள்ளைகள்லாம் பயப்படும். அந்த வீடு அப்படியே ஆயிரம், வெறும் ஐநூறுரூவாட ஒரு கிளாஸ் தான் உடஞ்சி போச்சு. கோபம் வருது. ஏன் கோபம் வந்துச்சு? நடந்ததை மனசு ஏற்றுக்கொள்ளலை, அவ்வளோதான். அது கீழே விழுந்து உடஞ்சதை மனசு ஏற்றுக்கொள்ளலை, அவ்வளோதான். அதனால தான் கோபம் வந்து. ஏற்றுக்கிட்டா கோபம் வராது, ஏற்றுக்கிட்டா கோபம் வராது. உதாரணத்துக்கு நம்ம கை நழுவி கீழே விழுந்துட்டு, அதை விட பெரியது ஒரு ரெண்டாயிரம் ரூபா பொறுமதியான ஒரு ஒரு கோப்பை கீழே விழுந்து உடஞ்சிட்டு வைங்க, நம்ம கையாலேயே எடுத்துட்டு வந்தா விழுந்துட்டு. எல்லாரையும் பார்ப்போம், சிரிப்போம், என்ன செய்ய, இதை தூத்து எடுத்துடு அப்படின்றோம். அப்ப இதை அக்செப்ட் பண்ணுது மைண்டு, மனசு இதை ஏத்துக்குது. பிடிச்ச முடியாம போச்சு, ஏலாம் போச்சு, அது நழுவிட்டு என்னமோ தெரியல. அப்ப ஏற்றுக்கொண்டால் எமௌண்ட் பெருசா இருந்தாலும் கோபம் வராது. ஏற்றுக்கொள்ளலாட்டி சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் கோபம் வரும். இது சாதாரண லாஜிக். நம்ம வண்டி எடுத்துட்டு போறோம், எவனோ வந்து இடிச்சிட்டான், ஒரு சின்ன கீறல், அங்கேயே அங்கேயே பஞ்சாயத்து நடக்கும். சட்டையை பிடிச்சிருப்போம், அவன் வண்டி சாவி எடுத்துருவான், போலீஸ் வரணுன்றோம், இவ்வளோ செஞ்சு வரணும், என்னன்னா கண்ணை படல, ஆறா அவனுக்கு லைசன்ஸ், அந்த லைசன்ஸுக்கு ஆயிடு அப்படின்றோம். பெரிய பிரச்சனை. ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு அப்படியே ஒரு ஸ்ப்ரே பெயிண்ட் அடிச்சாலே சரியாயிடும். அப்படித்து பெரிய அமெரிக்க நாம எடுக்கிறோம், நம்ம பிஸ்டக்கால நாமளே போய் இடிச்சுக்கிறோம். ஒரு ஒரு லட்சம் ரூபாய் சேதம் வந்துருக்கு. சிரிப்போம், சே கவனிக்கல, டென்ஷன் ஆகிட்டேன் என்றுவோம். அப்போ எக்ஸெப்ட் பண்ணோன்னே ஏற்றுக்கொள்ள முடியும், எக்ஸெப்ட் பண்ணலாட்டி ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுதான் சின்ன லாஜிக். அப்போ இந்த விஷயத்துல முதல் விஷயம் பொறுமையை நாம் கொண்டு வருவதற்கு கலாக்கதிரை நம்பித்தான் ஆகணும். இப்ப கலாக்கதிரை எவ்வளவு நல்லதுக்குன்னு பாருங்க. ஏன்னா அல்லாஹ் தஆலா சூரா ஹதீதுல இருபத்தி மூணாவது வசனத்தில் என்ன சொல்றான் தெரியுமா? இருபத்தி ரெண்டாவது வசனத்துல உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத எப்போவோ நாங்க எழுதிட்டோங்கிறான். இருபத்தி மூன்றாவது வசனத்துல சொல்றான், லிகை லிகை லா தஅஸ வலா மா ஃபாத்தக்கும், உங்களுக்கு மிஸ் பண்ணி போனதுல நீங்க கவலைப்படாம இருக்கிறதுக்கு, வலா தஃப்ரஹு பிமா ஆத்தாக்கும், உங்களுக்கு கிடைச்சதுல ரொம்ப துள்ளாம இருக்கிறதுக்குங்கிறான். கிடைச்சதை வச்சும் பெருமையா இருக்கக்கூடாது. நாங்க அப்படிதான் படிச்சது, எங்க பரம்பரையே ஃபெயிலான சருத்தம் கிடையாதே என்றான். இல்லடா, அல்லாஹ் உனக்கு அந்த வாய்ப்பு தந்திக்க, உன்னால முடியாது. அல் நீ விவசாயம் பண்ற நல்லா விளையுது, அல்லாஹ் உனக்கு அதை தந்திருக்கிறான், அவ்வளவுதான், என்னால ஒண்ணும் கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தந்தான் என்று சொல்வதற்கும் அல்லாஹ் நாடல்ல அப்படி என்று சொல்றதுக்கும் இந்த கலாக்கதிரை நாங்க வச்சிருக்கிறோம்பா. அப்ப சூரா ஹதீதுல இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாவது வசனம் நமக்கு பொறுமையை கொண்டு வர சொல்லுது. அந்த பொறுமை எங்க இருந்து வருது? கலாக்கதிரை நம்பினா பொறுமை வருது. கோபம் பாரதும் அதனாலதான். இப்ப கோபம் வந்தா ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? கோபம் வந்தா என்ன சொன்னாங்க? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம்னு சொல்ல சொன்னாங்க. ஏன் கோபம் வரும்போது ஷைத்தான் எப்படி வந்தான்? கிளாஸ் கீழே விழுந்து உடைஞ்சிட்டு அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம், ஏன்டி இந்த கிளாஸை வந்து வச்ச, யார் இதை எடுத்த, எதுக்கு வச்ச? இப்ப கோபம் வருது. இப்ப என்ன சொல்லணும்? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். இது என்ன ஷிர்கா? இது என்ன பிதஅத்தா? இப்படி சத்தம் போட்டா என்ன பாவமா? அப்ப ஏன் ஷைத்தானை விரட்டணும்? பாவம் தான். கலா கதிரம் மறந்த நிலை அது. இது உடையணும்னு நல்லா நாடி இருக்கிறான்ங்கிறத ஏற்றுக்கிட்டா சே பார்த்திருக்க கூடாதா? சரி வாங்க இதை கிளீன் பண்ணுங்க, கவனம் அப்படின்னு நிதானமா இருப்பான். ஏன் கலா கதிர்? சூரத்துல் அன்ஆம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், வமா தஸ்குது மின் பர்கத்தின் இல்லா யஅலமுஹா, ஒரு மரத்தில் இருக்கும் இலை கூட அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் இல்லாம கீழே விழாதங்கிறான். சூரா ஹூத் ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லும்போது ஒமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா, உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிருக்கும் ரிஸ்க்கு பொறுப்பை நம்ம எடுத்துட்டேங்கிறான். அப்ப கலா கதிரை நம்பினா கிளாஸ் உடைஞ்சிட்டு, இது இன்னைக்கு உடையணுங்கிறது அல்லாஹ் எழுத்து, அதுக்கு என் புள்ள வந்து தட்ட தேவையில்லை, தானா உடைஞ்சிருக்கும், அது தானா உடைஞ்சி, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, இவ்வளவுதான். வெள்ளம் வந்துச்சு, சுனாமி வந்துச்சு, குண்டு வெடிச்சது, அனர்த்தம் வந்துச்சு, ஆர்ப்பாட்டம் வந்துச்சு, இனக்கலவரம் வந்துச்சு, அல்லாஹ் நாட்டு இவ்வளோ பேர் மௌத்தானு நல்லா அழிக்கான், அவ்வளோதான், கலாஸ். இந்த காசாவில் உள்ள பிள்ளைகள் எல்லாம் அழியுது, போட்டு குண்டு வைக்கான், லட்சக்கணக்கான பொதுமக்கள் கொல்லப்படுறாங்க, எல்லாம் குழந்தைகளும் பெண்களும் கொல்லப்படுறாங்க. ஐயோ ஒன்றும் யோசிக்குது. அப்படியே ரிவேஸில் போய் இது ஒன்றும் நடக்காம அவங்க வாழ்றாங்கன்னு வச்சுக்கோங்க. சரி, திரும்ப மௌத்தாக மாட்டாங்களா? திரும்ப மௌத்தாவாங்க. அப்படி மௌத்தானா கேள்வி கணக்கு அதிகம், இப்படி மௌத்தானா நேர சொர்க்கம். இதுதான் நம்ம யோசிக்கணும். அல்லாஹ் சோதிக்கிறான் என்றால் அதுக்கு கூலி இருக்குது. அதான் நான் சொன்ன அந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸில் ரெண்டாவது இப்ப ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டும். அல்லாட ஏற்பாடு என்று நம்பினால் பொறுமை வந்துடும். என்ன செய்யறது, அல்லாட ஏற்பாடு இப்படித்தான் நடக்கணும். அதான் கலாக்கதரை நம்பின நாங்க தான் மையத்தூட்டில் வச்சுக்கிட்டு என்ன கதைக்கிறோம் தெரியுமா? நீங்க ஆப்ரேஷன் பண்ணிருக்கலாமேங்கிறோம். ஆப்ரேஷன் பண்ணா தப்பிடுவாங்களா? நம்ம தான் ஈமான் கொண்டிருக்கோம். லா யுஅখিருல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அதனுடைய நேரம் வந்தால் முந்தை மாட்டா பிந்தை மாட்டாங்கிறோம். ஆனா மையத்தூட்டில் வச்சு ஆப்ரேஷன் பண்ணிக்கலாமேங்கிறோம். அப்ப கலாக்கதரை நம்பல இல்லை. கலாக்கதரை நம்பினா பொறுமையை கடைபிடிக்கலாம். ரெண்டாவது என்ன? நடப்பது ஏதோ நலவுக்கே. சூரத்துல் பக்கரா இருநூத்தி பதினாறாவது வசனம், வஅஸா அன் தக்ரஹு ஷையன் வஹுவ கைருல் லக்கும். நீங்க சில விஷயத்தை வெறுப்பீங்க, அது நல்லதா இருக்கும். வஅஸா அன் துஹிப்பு